எழுந்துறீங்க.
எதுக்கு என்ன இம்சை பண்ற? கொஞ்ச நேரம் தூங்க விடுறியா?
நீங்க எழுந்துக்கிட்டு இந்த மருந்தை சாப்பிடுங்க.
எனக்கு எந்த மருந்தும் வேண்டாம், நான் சாப்பிட மாட்டேன்.
உங்களுக்கு ரெண்டே வழிதான் இருக்கு. ஒண்ணு அம்மா கிட்ட அடி வாங்கி சாப்பிட போறீங்களா, இல்ல என்கிட்ட அன்பா வாங்கி சாப்பிட போறீங்களா? சீக்கிரம் முடிவெடுங்க, எழுந்துறீங்க.
உன் அழகான கையால நீ அன்போட விஷத்தை கொடுத்தா கூட நான் அதை அப்படியே சாப்பிடுவேன் சாரதா. குடு குடு.
சாரதா மேல புதுசா அன்ப பொழியல. இவனை பார்த்தாலே வில்லங்கமா இருக்கு. இவனோட மொழிய பாலு. இவன் மருந்த சாப்பிட மாட்டான், நீயே பாலு.
நானே இப்போ மண்டையில கொட்ட போறேன் பாரு. போடா இங்க போடா.
அவ்வளவுதான், சாப்பிட்டாச்சு.
<laughs>
இனி உங்களுக்கு சீக்கிரமா குணமாயிடும். உங்களுக்கு வந்திருக்கிற வியாதி நிச்சயமா உங்களை விட்டு ஓடி போயிடும். இப்போ எப்படி இருக்குங்க?